நம்ம ICC சேர்மன் ஜெய்சா இருக்கிறாப்ல இல்லைங்க, ஜெய்சா அவரு புது அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காரு. அப்படி என்னதான் கொண்டு வந்திருக்காருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா சாம்பியன் லீக்கை ரீலான்ச் பண்ண போற அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு மனுஷன். வேற மாதிரியான அப்டேட் இல்ல. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் இயர் செப்டம்பர்ல ரீலான்ச் பண்ண போறதா சொல்லிட்டு வராங்க. இந்த சாம்பியன் லீக்னா என்ன? அதாவது என்னன்னா, ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு டி டுவெண்ட்டி லீக் நடக்கும். அதுல யாரெல்லாம் கப்பு வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு டோர்னமெண்ட் நடக்கும். அந்த டோர்னமெண்ட்ல யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சிஎல்டி டிராபி கொடுப்பாங்க. இதுதான் வந்து பெரு விஷயமா பேசிட்டு வர்றாங்க இப்ப காலகட்டத்துல. சாம்பியன் லீக் cricket ரொம்ப ஜாலியா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலும் ஒவ்வொருத்தரும் வின் பண்ணிட்டு வரும்போது அந்த ஹாப்பி ஃபீலோட வருவாங்க. அதே மாதிரியும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க சிஎல்டிக்கும். அதுலயும் ஆண்ட பரம்பரைன்னு பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ரெண்டு டைமா ஆண்ட பரம்பரையா இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கப் அடிச்சிருக்கிறாங்க. அங்கே சவுத் ஆப்பிரிக்கா போய் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. Ms dhoni அந்த சிஎல்டி டிராபியோட நம்ம தலைவர் சின்னத்தலன் கூட சிஎல்டி டிராபில வேற லெவல்ல இருக்கிறாப்புல. அதாவது Ms dhoni வாங்காத கப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தலைவன் வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருக்கிறான். அதை தான் எல்லாரும் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வராங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் சொல்லிட்டு வராங்க. இதுல பாருங்க, நீங்க மட்டும்னா நாங்க என்ன சும்மாவா அப்படிங்கிற மாதிரி மும்பையும் ரெண்டு டைம் கப்பு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் மும்பை கப்பு வாங்கி வேற லெவல்ல செலிப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் ஹர்பஜன் சிங் வாங்கி கொடுத்துருக்காரு, இன்னொரு டைம் Rohit Sharma வாங்கி கொடுத்துருக்கிறாப்புல. அதாவது பங்காளினா சும்மாவா? இந்த பங்காளிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேட்டா எப்படி தெரியும்? இந்த தற்குறி ஃபேன்ஸ் இருக்கிறானே, இவனுங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்குது. ஜாம்பவான்ஸ் டீமான ஐபிஎல் டீம்னா இந்த ரெண்டு எல் கிளாஸ்கோ டீம் தான், சிஎஸ்கே வர்சஸ் மும்பை. அந்த சிஎல்டி டிராபில Rohit Sharma வோட முகம் பாருங்க, வேற மாதிரி செலிப்ரேஷன், மகிழ்ச்சியா இருக்கிறாப்லைங்க, வேற மாதிரி. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தலைவனை பார்க்கும்போது எப்படி இருக்கான் பாருங்க. தரமான சம்பவத்தை பண்ணிட்டு தரமான கோப்பையை வாங்கிட்டு வேற லெவல்ல இருக்கிறது, வேற மாதிரி எல்லாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரிதாங்க Rohit Sharma இருக்கிறாப்புல. Next year two thousand twenty six செப்டம்பர்ல இந்த சிஎல்டி டிராபிய ரீலான்ச் பண்ண போறாங்க. பட் இதுல பாருங்க, எனக்கு ஒரு சிரிப்பு வருதுங்க. அதுல என்னன்னா, அதுலயும் ஆர்சிபி வருமான்னு டவுட்டு தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஆர்சிபி கப் அடிச்சது. அடா மீண்டும் மீண்டுமா நாங்க லக்கு இல்லாத டீமா வருவோம் அப்படிங்கிற மாதிரிதான் ஆர்சிபிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா next year two thousand twenty சிக்ஸ்ல ஐபிஎல் டிராபி வாங்குறவங்க தான் இந்த சிஎல்டி டிராபிக்கு செலக்ட் ஆவாங்க. அதுலயும் ஆர்சிபிக்கு லக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ப்ரூஃப் ஆகி இருக்குது. இது என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் நினைப்பாங்க. போய் போய் இப்படிதான் வரணுமா, ஏன் இந்த வருஷமே கொண்டு வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரியும் ஆர்சிபி ஃபேன்ஸ் பேசிட்டு வராங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சிஎஸ்கே ஃபேன்ஸ் இல்லைன்னா மும்பை ஃபேன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் அடுத்த வருஷத்துல யாராவது ஒருத்தர் கப்பு வாங்கிட்டு அந்த சிஎல்டி டிராபிக்கு தகுதி பெறுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதாவது ஐபிஎல் மட்டும் இல்லைங்க, நான் சிபிஎல், பிபிஎல், அப்புறம் the hundred, P S L, Bangladesh premier league, Sri Lankan premier league, இந்த மாதிரி வெஸ்ட் இண்டீசியன் பிரீமியர் லீக், அதாவது கரேபியன் பிரீமியர் லீக்குன்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் யார் வர போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற. ஏன்னா அங்கிருந்து வரும்போதெல்லாம் வேற மாதிரியா ஃபீல்ஸ் இருக்கும். ஓவர்சீஸ் பிளேயர் யாருக்காக ஆடுவாங்க, அவங்க டீமுக்காக ஆடுவாங்க, இங்க இந்த டீமுக்காக ஐபிஎலுக்காக ஆடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. யார் வின் பண்ண போறாங்கன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் cricket வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.